என் அன்பான பிள்ளையே, உன் இதயத்தில் பல ஆண்டுகளாக இருந்த விருப்பத்தை நான் அறிவேன். அது சொந்த வீடு. நீ உன் குடும்பத்தோடு வாடகை வீட்டில் இருந்த நாட்களில் உன் உள்ளம் எத்தனை முறை சொல்லியது தெரியுமா? தேவா, ஒருநாள் நானும் என் வீட்டில் வாழ்ந்தால் எவ்வளவு நிம்மதி என்று. அந்த கண்ணீரை நான் பார்த்தேன். அந்த கூக்குரலை நான் கேட்டேன். பிள்ளையே, நீ எப்பொழுதும் வாடகைத் தொகையை பார்த்து கவலைப்பட்டாய். ஒவ்வொரு மாதமும் எப்படி செலுத்துவது என்று சிந்தித்தாய். பலமுறை உன் மனதில் சுமையாக உணர்ந்தாய். மற்றவர்கள் அனைவருக்கும் வீடு இருக்கிறது, நான் மட்டும் எப்போது ஆசீர்வதிக்கப்படுவேன் என்று உன் இதயத்தில் கேட்டாய். நான் உன் சிந்தனைகளை அறிவேன். உன் வேதனையை மறைக்காமல் உன் முன்னே வைத்ததை நான் பார்த்தேன். இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் சொந்த வீடு ஆசீர்வாதம் தருகிறேன். நீ நினைக்காத வழிகளில் கதவுகள் திறக்கும். நீ உன் வலிமையால் முடியாததை என் வல்லமையால் செய்வேன். உன் உழைப்பையும் உன் கைகளையும் ஆசீர்வதித்து உன் வீட்டிற்கான கதவைத் திறப்பேன். பிள்ளையே, வீடு என்பது சுவர், சிமெண்டு, கல் மட்டும் அல்ல, அது உன் குடும்பத்திற்கான ஓய்விடம், அமைதி தரும் தங்கும் இடம். அந்த ஆசீர்வாதத்தை உன் குடும்பம் அனுபவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் பிள்ளைகள் இது எங்கள் சொந்த வீடு என்று மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று என் இதயத்தில் ஆசை இருக்கிறது. நீ கடன் சுமையால் கஷ்டப்பட்டிருந்தாலும் அதற்கும் நான் வழி செய்வேன். உன் வாழ்க்கையில் இருந்த நிதி சிக்கல்களையும் நான் சரி செய்வேன். நீ குறைவோடு இருந்தாலும் இனி நிறைவோடு இருப்பாய். உன் வாழ்க்கையில் உழைத்த உழைப்பின் பலன் இனி வீணாகாது. உன் வீட்டை ஆசீர்வதிப்பேன். உன் வீட்டின் சுவர்களில் சமாதானம் இருக்கும். உன் கதவுகளில் மகிழ்ச்சி இருக்கும். உன் வீட்டில் சண்டை, கவலை, வறுமை அல்ல, ஆனந்தமும் நிறைவும் இருக்கும். நீ வீட்டை எடுக்கும்போது மக்கள் உன் வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், இவனுடைய தேவன் உண்மையானவர், அவர் வாக்குத்தத்தம் நிறைவேறியது. பிள்ளையே, நீ சந்தித்த கஷ்டங்கள் இனி பின்புறம் இருக்கும். உன் எதிர்காலத்தில் ஆசீர்வாதம் மட்டுமே. உன் கைகளின் வேலை ஆசீர்வதிக்கப்படும். உன் உழைப்பில் பெருகும் பலன் உனக்கு கிடைக்கும். நீ நினைக்காத வழிகளில் பொருளாதார கதவுகள் திறக்கும். உன் வருமானம் அதிகரிக்கும்.
நீ கடனின் சுமையில் வாழ்ந்திருந்தாலும் நான் உனக்காக புதிய கிருபையை தருகிறேன். உன் சொந்த வீட்டின் சுவர்களில் என் சமாதானம் நிறைந்து நிற்கும். உன் வாசற்படியில் ஆசீர்வாதம் நிறைந்து ஓடும். உன் வீட்டில் தகராறு, கவலை, வறுமை அல்ல, சாந்தி, சிரிப்பு, நிறைவு இருக்கும். பிள்ளையே, உன் சுற்றத்தார் உன்னை பார்த்து வியப்பார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், இவன் பல ஆண்டுகள் வாடகையில் வாழ்ந்தான், ஆனால் இன்று சொந்த வீடு பெற்றான். இது தேவனுடைய கிருபையால் மட்டுமே நடந்தது. உன் வாழ்க்கை என் நாமத்திற்கு சாட்சியாகும். நீ சந்தித்த தாமதங்கள் உன்னை தள்ளிவிடவில்லை. அவை உன் ஆசீர்வாதத்தை பெரியதாக மாற்றின. நீ உன் கனவில் மட்டும் நினைத்ததை நான் உண்மையாக்குகிறேன். உன் சொந்த வீடு உன் கண்ணில் வெளிப்படப் போகிறது. பிள்ளையே, தைரியமாக இரு. நம்பிக்கையை இழக்காதே. நீண்ட கால காத்திருப்பு விரைவில் முடிகிறது. உன் வாழ்க்கை இனி வாடகை சுமையால் வாடாது. உன் சொந்த வீடு உன் வாழ்வியல் ஆசீர்வாத சின்னமாக நிற்கும். நான் உன் அடித்தளமாக இருக்கிறேன். உன் வீட்டின் மூலக்கல்லாக இருக்கிறேன். உன் சுவர்களை என் சமாதானத்தால் சூழ்கிறேன். உன் கூரையை என் கிருபையால் மூடுகிறேன். உன் வீடு என் சந்நிதியால் நிரம்பும். பிள்ளையே, மகிழ்ச்சியுடன் சாட்சி சொல்ல தயாராக இரு. உன் வாழ்க்கையில் சொந்த வீடு ஆசீர்வாதம் நிறைவேறப்போ. வீட்டை ஆசீர்வதிக்கும் போது அது உன் பிள்ளைகளுக்கு கைவிடப்படும் ஒரு சாட்சியாக இருக்கும். உன் சந்ததிகள் சொல்லுவார்கள், எங்கள் தந்தை, எங்கள் தாய் தேவனுடைய கிருபையால் சொந்த வீடு பெற்றார்கள் என்று. பிள்ளையே, உன் வாழ்க்கையை நான் கட்டுகிறேன். நான் உன் அடித்தளமாக இருப்பேன். உன் வீட்டின் மூலக்கல்லாக இருப்பேன். உன் சுவர்களை என் சமாதானத்தால் சூழ்வேன். உன் கதவுகளை என் கிருபையால் திறப்பேன். இனி நீ வீடற்றவனாக அல்ல, ஆசீர்வாதமுள்ளவனாக வாழ்வாய். நீ பிறரின் வீட்டில் தங்கிய நாட்கள் முடிகின்றன. இனி உன் வீட்டில் பிறரை ஆசீர்வதிக்க வைக்கிறேன். உன் குடும்பம் சமாதானத்திலும் நிறைவிலும் வாழும். உன் கண்ணீரை சிரிப்பாக மாற்றுகிறேன். உன் புலம்பலை சாட்சியாக ஆக்குகிறேன். பிள்ளையே, நம்பிக்கையுடன் இரு. தாமதம் இருக்கலாம், ஆனால் மறுப்பு இல்லை. உன் ஆசீர்வாதம் நிச்சயம் வரும். உன் சொந்த வீடு நிச்சயம் கிடைக்கும். நான் உன் பக்கம் இருப்பதால் யாரும் அதை தடுக்க முடியாது. என் அன்பான பிள்ளையே, உன் இதயத்தின் ஆழத்தில் மறைத்து வைத்திருக்கும் விருப்பத்தை நான் அறிவேன். நீ தினமும் உன் கண்களால் காண்பது பிறரின் வீடு. உன் உள்ளம் சொல்லியது, ஒருநாள் நானும் என் சொந்த வீட்டில் வாழ வேண்டும் என்று. அந்தக் கனவை நான் கேட்டிருக்கிறேன்.
அந்த ஆசையை என் சந்நிதியில் நீ வைக்கும்போது நான் உன்னை பார்த்து புன்னகைத்தேன். பிள்ளையே, உன் சொந்த வீடு கிடைக்காததால் நீ பலமுறை துயரமடைந்தாய். வாடகை வீடு மாறிக்கொண்டே வாழ்ந்தாய். அக்கம் பக்கத்தாரிடம் பலமுறை கேட்கப்பட்டாய், இன்னும் சொந்த வீடு வாங்கவில்லையா என்று. அந்த வார்த்தைகள் உன் இதயத்தில் குத்தியதை நான் அறிவேன். ஆனால் பிள்ளையே, அந்த நிலை இனி நீடிக்காது. உன் கண்களில் கண்ணீர் வைக்க வைத்து அந்த வாடகை வாழ்க்கை இனி முடிவடைகிறது. உன் வாழ்க்கையில் நான் திறப்பது சொந்த வீடு ஆசீர்வாதம். நீ உன் குடும்பத்தோடு சுதந்திரமாக மகிழ்ச்சியோடு வாழும் நாளை தருகிறேன். நீ உன் பிள்ளைகளுக்குச் சொல்லுவாய், இது தேவன் தந்த வீடு. உன் பிள்ளைகள் மகிழ்ச்சியுடன் அந்த வீட்டில் வளருவார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், எங்கள் தேவன் விசுவாசம். அன்பான பிள்ளையே, இன்று வரை நீ பல வீடுகளில் வாடகை வாழ்ந்தாய். ஒவ்வொரு மாதமும் வாடகை கொடுக்கும்போது உன் இதயம் சோகமடைந்தது. ஒருநாள் நானும் என் சொந்த வீட்டில் அமைதியாக வாழ முடியுமா என்று பலமுறை நீ கேள்வி கேட்டாய். அந்த உன் சிந்தனையையும் உன் கண்ணீரையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில் புதிய பக்கத்தை நான் திறப்பேன். வாடகை வாழ்க்கையின் சங்கிலி முறியடிக்கப்படுகிறது. நீ பல ஆண்டுகளாக ஏங்கிய சொந்த வீடு ஆசீர்வாதமாக உனக்குக் கொடுக்கப்படுகிறது. இனி நீ பிறரின் வீட்டில் அல்ல, உன் சொந்த வீட்டில் ராஜாவைப் போல வாழ்வாய். உன் வீட்டின் கதவுகள் ஆசீர்வாதத்தால் திறந்து நிற்கும். உன் சுவர்களில் என் சமாதானம் வாசம் செய்யும். உன் வீட்டு அறைகளில் சிரிப்பும் மகிழ்ச்சியும் ஒலிக்கும். உன் குழந்தைகள் அந்த வீட்டில் மகிழ்ச்சியோடு வளர்வார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், எங்கள் தேவன் எங்கள் குடும்பத்துக்கு சொந்த வீடு தந்தார் என்று. பிள்ளையே, நீ காத்திருப்பது வீணாகவில்லை. நீ சந்தித்த தாமதங்கள் ஆசீர்வாதத்தின் வேர்களாக மாறின. அந்த வேர்கள் இப்போது கனிகளைக் கொடுக்கின்றன. உன் வீட்டை என் கிருபை கட்டுகிறது. உன் அடித்தளத்தை என் அன்பு வலுப்படுத்துகிறது. உன் சுவர்களை என் கரம் காக்கிறது. உன் வீட்டின் கூரையை என் சமாதானம் மூடுகிறது. இனி உன் சொந்த வீடு உன் வாழ்வில் சாட்சியாக நிற்கும். உன் உறவினரும் அயலாரும் உன்னை பார்த்து வியப்பார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், இவன் கனவு கண்ட வீடு இன்று நிறைவேறியது என்று. ஆகையால் மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்து இரு. உன் வாழ்வில் நான் தரப்போகிறேன் சொந்த வீடு ஆசீர். வாழ்வில் நீ சந்தித்த ஒரு பெரிய ஆசை சொந்த வீடு வேண்டும் என்ற கனவு. சில சமயம் அந்த கனவு நொறுங்கிப் போனது போல தோன்றியது.
வங்கியில் கடன் கேட்டு பல முறை நிராகரிக்கப்பட்டாய். உன் உழைப்புக்குரிய சம்பளம் போதும் என்று நினைத்த போதிலும் சூழ்நிலை உன்னை சோர்வடையச் செய்தது. ஆனால் நினைவில் கொள் பிள்ளையே, நான் தான் உன் தேவனும் உன் கட்டிடக்காரனும். உனக்காக நான் தயாரிக்கும் ஆசீர்வாதத்தில் தாமதம் இருக்கலாம், ஆனால் மறுப்பு இருக்காது. உன் வாழ்க்கையில் நான் கட்டுகிற வீடு அசைக்க முடியாதது. வாடகை வீடுகளில் நீ துன்பப்பட்டதை நான் பார்த்தேன். ஒவ்வொரு மாதமும் வாடகை தொகையைச் செலுத்தி, எப்பொழுது நான் எனது சொந்த வீட்டில் இருப்பேன் என்று சுவாசித்ததை கேட்டேன். பிள்ளையே, உன் கண்ணீரை வீணாக விடமாட்டேன். உன் உழைப்பை பலன் இல்லாமல் விடமாட்டேன். இனி வரும் நாட்களில் நீ உன் சொந்த வீட்டின் கதவை திறந்து வைக்கும் ஆசீர்வாதத்தைக் காண்பாய். அந்த வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் என் கிருபை நிரம்பும். உன் மனைவியும் உன் குழந்தைகளும் அந்த வீட்டில் சந்தோஷத்துடன் வாழ்வார்கள். அந்த வீட்டின் சுவர்களே உன் சாட்சியாக இருக்கும். நீ பிறரிடம் வீடு எப்போது என்று சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாமல் போகும். மக்கள் உன்னிடம் வந்து கேட்பார்கள், இந்த அளவு பெரிய ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்தது எப்படி என்று. அப்போது நீ சொல்வாய், இதைத் தந்தவர் என் தேவன் என்று. பிள்ளையே, உன் வாழ்க்கையில் புதிய ஒரு காலம் தொடங்கியுள்ளது. அந்த காலம் சொந்த வீடு ஆசீர்வாதத்தின் காலம்.